இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இவ்வளோ நாள் இதை செய்யாமல் போயிட்டோமேன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நானும் அப்படி நினச்ச விஷயம்தான் இந்த நெய். எங்கள் வீட்டில் யாருமே பாலில் ஏடால் இருந்தால் குடிக்க மாட்டாங்க. காஃபி, டீ எது போட்டாலும் அந்த ஏடாலை தனியாக வடிகட்டி எடுத்து போட்டுருவாங்க. அது போல் ஒரு மாசமாக சேர்த்து வச்ச ஏடால் தான் இது. பால் ஏடு கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இதை செய்யறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுக்கலாம். ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்திலே இப்படி திக்காக மோர் மாதிரி ஆகும். அவ்வளோதான். இதுலேருந்து வெண்ணெய் வராதுன்னு நினைக்காதீங்க. 2 செகண்ட்ஸ்க்கு ஒரு டைம் மிக்சியை பல்ஸ் மோட்ல போட்டு அரைச்சிக்கிட்டே இருங்க. 5லேருந்து 6 முறை போட்டால் இது போல் பட்டர் தனியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம ஊற்றின ஐஸ் வாட்டர் அந்த பட்டர்ல இருந்த பாலும் செப்பரேட் ஆகிடும். இப்போ ஒரு பவுலில் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கிறேன். மிக்சியில் செப்பரேட் ஆன பட்டரை மட்டும் எடுத்து அந்த ஐஸ் வாட்டரில் போட்டுக்கலாம். அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற இந்த பால் ஏடை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். அதே ப்ராசஸ் தான். ஐஸ் வாட்டர் ஊற்றி 2 செகண்ட்க்கு ஒரு டைம் பல்ஸ் மோட்ல போட்டு போட்டு ஆஃப் பண்ணணும். இந்த வெண்ணெய் எடுக்கிற ப்ராசஸ்க்கு நீங்கள் இன்னொரு மெத்தடும் யூஸ் பண்ணலாம். இந்த வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முன்னாடி நாள் நைட் இந்த பாலாடையை எடுத்து வெளியே வச்சுடுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி தயிருக்கு பொற ஊத்துற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த பாலாடையில் பொற ஊற்றி வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இந்த வெண்ணெய் இன்னும் கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் காமிக்கிற சேம் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் நெய்யை உருக்கிக்கலாம். இப்போ இதில் செப்பரேட் ஆன பட்டரும் எடுத்து ஐஸ் வாட்டர்லேயே போட்டுக்கலாம். நல்லா திக்காக இருக்குது. கையில் வச்சிங்கன்னா பிசு பிசுன்னு வெண்ணெய் அப்படியே ஒட்டிக்கும். அவ்வளோ திக்காக இருக்குது. அதையும் ஐஸ் வாட்டரில் சேர்த்துட்டு நீங்கள் கையில் இது போல் எடுத்துக்கோங்க. உங்களால் மொத்தமாக எடுக்க முடியலன்னா சின்ன சின்னதாக கூட உருட்டிக்கலாம். நான் உருட்டுற மாதிரி கையிலே உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸை 2லேருந்து 3 டைம் ரிப்பீட் பண்ணணும். நான் திரும்பவும் பவுலில் ஐஸ் வாட்டர் ஊற்றி இந்த பட்டரை சேர்த்துக்கிறேன். 5 செகண்ட்ஸ் விட்டு திரும்பவும் அதே போல் உருட்டி இன்னொரு பவுலில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட பட்டர் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டிலே கேக், பிஸ்கெட்ஸ்லாம் பண்ணும்போது இந்த பட்டர் சேர்த்து பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரெட் ரோஸ்ட்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பட்டரை க்ளீனாக ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் ஒரு பியூரான பட்டர். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் இந்த பட்டரை சேர்த்து உருக்கிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு மைல்டான எல்லோ கலரில் இது உருகிடும். இது போல் பட்டர் உருகுனதும் நெய் ஆயிடுச்சுன்னு நினச்சி ஆஃப் பண்ணிடாதீங்க. பட்டர் உருகுனதும் ஆஃப் பண்ணால் பால் வாசனை வரும். நல்லா திக்காகிற மாதிரி கொதிக்க விடணும். ஃப்ளேவருக்காக ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த பட்டர் எந்த அளவுக்கு கொதிக்கணும்னா இப்போ நம்ம போட்ட கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். இந்த மாதிரி லைட் க்ரீன்லேருந்து நல்ல ஒரு டார்க் க்ரீனுக்கு இந்த கருவேப்பிலை மாறணும். நெய்யில் ஃபுல்லாக பபிள்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு கோல்டன் எல்லோ கலரில் மாறும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ காய்ச்சின நெய்யை சூடு ஆறதுக்காக கொஞ்ச நேரம் வைங்க. சூடு ஆறுனதும் ஒரு வடிகரண்டி வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். நெய் காய்ச்சும் போது அடியில் ப்ரௌன் கலரில் திரி திரியாக இருக்கும். வடிகட்டும் போது அது எல்லாமே ஃபில்டர் ஆகிடும். பார்த்தாலே தெரியும், நல்ல எல்லோ கலரில் திக்காக. இதை ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பாலில் வர ஏடு சாப்பிடலைன்னா இது போல் நெய்யாக மாற்றி கொடுத்துருங்க. ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி, ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா.